இன்றைய காலகட்டத்தில் நம்மை எல்லாம் இயக்கிக் கொண்டிருப்பது இதயமா அல்லது இணையதளமா என்று கேட்டால், நம்மை இயக்குவது இதயம் அல்ல இணையம்தான் என்றுதான் பதில் சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். காரணம், பிறந்த குழந்தைக்கு பால் கொடுப்பதிலிருந்து உணவு ஊட்டுவதிலிருந்து எழுபது வயது எண்பது வயதை கடந்த முதியவர்கள் வரை காலை தூங்கி எழுந்தது முதல் இரவு படுக்கை செல்லும் வரை அல்ல, இரவு படுக்கையிலும் தாழாடக்கூடியதாக இணையதளம்தான் இன்றியமையாமல் இருக்கிறது என்பது கவலைக்குரிய செய்தி. காலை தூங்கி எழுந்த உடனே நாம என்ன செய்யறோம்? யார் முகத்தில் முழிக்கிறோம்? ஒரு காலம் இருந்துச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு அன்னைக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நாம என்ன சொல்லுவோம்? இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சோன்னு தெரியல அப்படின்னு திட்டுவதற்கு அது இஸ்லாத்தின்படி கூடாது. நன்மையும் தீமையும் நடைபெறுவது இறைவன் புறத்திலிருந்து என்பதாக நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் பேசுவது ஒரு சொல்லாடலாக இருந்துச்சு. இன்னைக்கு யாராவது யார் முகத்துல முடிச்சோன்னு தெரியல, இப்படி ஆகி போச்சுன்னு சொல்றதா இருந்தா என்ன சொல்லலாம்? தினந்தோறும் செல்போன் முகத்தில் தான் முடிக்கிறோம். அப்புறம் தான் மனைவி, மக்கள், அப்பா, அம்மா எல்லாமே அடுத்ததுதான். தூங்கி எழுகின்ற பொழுதே தலைமாட்டிலேயே இருக்கும். அதை தான் எடுத்து எத்தனை மெசேஜ் நைட் வந்திருக்குது, யார் யார் சாட் பண்ணி இருக்கிறா, அதுக்கு என்னென்ன பதில் சொல்லணும். சரி, தூங்க போகும் பொழுது என்ன நடக்குது? அல்லாஹ் பிஸ்மிக்க அமூத்து யா சொல்லிட்டு வலது பக்கம் திரும்பி நான் தூங்கிடுறேன். எத்தனை பேர் அந்த மாதிரி செய்யறோம்? கைவிடலாமா? நைட்டு செல்போன் நான் பார்க்கறது இல்லை, துவா ஓடிட்டு வலது பக்கம் திரும்பி படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராவது உண்டா அப்படின்னு கேட்டா என் உள்பட யாரும் இருப்பார்களா என்று தெரியவில்லை. இதுதான் யதார்த்தம், பொய் சொல்வதற்கு அல்ல. ஆக மனிதர்களை இன்று ஆட்டி வைக்கக்கூடிய மூளையிலே அதிகமாக பங்களிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இன்றைய இணையதளம் இருக்கிறது. இன்றைய மனிதர்களும் இணையதளங்களுக்கு அடிமைகளாகவே மாறிவிட்டோம் என்பது கவலைக்குரிய செய்தி. யூசுப் அல் கர்தாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உலக அளவில் மிக பிரபல்யமான இமாம் அவர்கள். அவர்கள் சமீப காலத்திலே வாழ்ந்தவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இன்றைய இளைய தலைமுறை ஆபாச ஊடகங்களால் வழிதவறிக் கொண்டிருக்கிறார்கள்.
யார் சொல்றது? யூசுப் அல் கர்தாவி இமாம் அவர்கள் சொல்றாங்க, இன்றைய இளைய தலைமுறை ஆபாச ஊடகங்களால் வழிதவறி கொண்டிருக்கிறார்கள். இது சில ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த செய்தி. சில நாட்களுக்கு முன்னால் நம் தமிழ்நாட்டினுடைய உயர் நீதிமன்றம் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம் தமிழ்நாட்டினுடைய உயர் நீதிமன்றம் ஒரு செய்தியை சொல்கிறது. பன்னெண்டு வயது முதல், எத்தனை வயசு? டுவெல், இன்னும் தேர்ட்டீன், டீன் ஏஜ் ஆரம்பிக்கிற, டீன் ஏஜ் ஆரம்பிக்கிறது தேர்ட்டீன்ல, பதிமூணுல. ஆனால் உயர் நீதிமன்றம் சொல்லக்கூடிய வார்த்தை பதினெண்டு வயது முதல் இருபத்தி ஏழு வயது வரை உள்ள தலைமுறை அதிகமாக ஆபாச ஊடகங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள். ஏதோ ரோட்டு போறவங்க சொல்லல, ஃபேக் நியூஸ் அல்ல. ஒரு உயர் நீதிமன்றத்தில் வரக்கூடிய வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதி எத்துணை பிரச்சனைகளை சந்தித்திருப்பார், எத்துணை வழக்குகளை சந்தித்திருப்பார். இவைகளுக்கு பின்னால் இந்த குற்றங்கள் நடைபெறுவதற்கு எது முக்கியத்துவம் வகிக்கிறது என்பதை அறிந்து கொண்டு சொல்கிறார். பன்னெண்டு வயது முதல் இருபத்தி ஏழு வயது வரை உள்ளவர்கள் இந்த ஆபாச ப்ளூ பிலிம் என்பதாக சொல்கிறோம் அல்லவா, அந்த படங்களை பார்ப்பதற்கு அடிமையானவர்களாக இருக்கிறார்கள். வேறு எந்த நாட்டில் அல்ல, நம்முடைய தமிழ்நாட்டில். அப்ப யோசிச்சு பாருங்க. அது மட்டுமல்ல, இன்னும் பள்ளிவாசல்ல பேசுறோம், இருந்தாலும் நடக்கக்கூடிய உண்மைகளை சொல்லித்தான் தீர வேண்டும், சரி செய்துதான் தீர வேண்டும். அதற்குத்தான் இங்க வந்திருக்கிறோம். உண்மைகளை நம்ம தெரியணுமா இல்லையா? ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இரவு பன்னெண்டு மணிக்கு மேல நம்ம ஊர்ல தான், வேற எந்த ஊர்லயும் இல்லை, நம்ம காமராஜ் ஸ்கூல் பக்கத்துல பன்னெண்டு மணிக்கு மேல ஒரு பொம்பளை புள்ள புர்கா போட்டுக்கிட்டு செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்துல தனியா நடந்து வருகிறது. என்னமோ சொன்னாங்கல்ல, என்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு மேல ஒரு பெண் தன்னந்தனியாக தெருவில் வலம் வருவாரோ அன்று என்னுடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்பதாக தலைவர்கள் சொன்னார்கள் என்பதாக அதை கண் முன்னாடி பார்க்கிறோம். ஆனால் இது நல்லதா, நம் சமூகத்தில் இது ஆரோக்கியமா என்பதை யோசிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல வயசுக்குள்ள தனியா போறதுக்கு காரணம் அவங்க பெற்றவர்களாக இருக்கலாம், அல்லது குடும்ப சூழல்களாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் இதுவெல்லாம் சரிகாணப்பட வேண்டும். சமீப காலத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல நடந்த விஷயத்தை நான் சொல்றேன்.
மாணவர்கள் அதிகமாக இருக்கிறதுனால சொல்றேன், முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே படிக்கக்கூடிய மேல்நிலை பள்ளி, பெண்கள் மட்டும். அந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அந்த எக்ஸாம் எழுதுகிற பொழுது பொது தேர்வுக்கு பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து சில மருத்துவ பரிசோதனை நடத்துவது வழக்கம். அந்த மருத்துவ பரிசோதனையில நாற்பத்தி இரண்டு பெண் மக்கள் கற்பிழந்தவர்கள். ரிசல்ட் வருது. முழுக்க முழுக்க பொம்பளை பிள்ளைங்க மட்டும் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் இது. ஏதோ வேறு நாட்டில் அல்ல, நம்முடைய நாட்டில் தான், நம்முடைய ஊரில் தான், நம்முடைய பகுதியில தான். எத்தனை பேர் பிள்ளைங்க? நாற்பத்தி இரண்டு பொம்பளை பிள்ளைங்க கற்பிழந்தவர்கள். இன்னும் அடுத்த செய்தி, எட்டு ஒன்பது பிள்ளைகள் கர்ப்பமாக இருக்கிறார்கள், மூணு நான்கு மாதங்களை கடந்தவர்களாக இருக்கிறார்கள், கருக்கலைப்பு செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேடுகள் நடைபெறுகிறது என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து படிக்கக்கூடிய கோ எஜுகேஷன்ல நம்முடைய ஈமான பாதுகாக்கிறது எவ்வளவு பெரிய கேள்விக்குறி. இது எங்கோ நடக்கிறது இல்லை, நம்மை சுற்றி நடக்கிறது. இவைகளுடைய தாக்கத்திற்கு எது காரணம்? இன்றைய இணையதளங்கள் தான். டிவி அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு யாரும் டிவி பார்க்கறது இல்ல. டிவி பா டிவியில வரக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் மொபைல்ல பார்த்துக்கலாம். அந்த டைம் முடிஞ்சுட்டாலும் இதுல அப்டேட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அந்த வசதிகள் வந்துருச்சு. அப்ப மொபைல்ல நம்ம எல்லாம் பயன்படுத்தலாம். இந்த மொபைலை எப்படியெல்லாம் நல்ல காரியத்துக்கு பயன்படுத்த முடியுமோ அப்படி நாம பயன்படுத்தணும். வாட்ஸ்அப்ல எத்தனையோ குரூப் வச்சிருக்கிறோம். நன்மையான காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். நம்முடைய படிப்பு உயர்வதற்காக மாணவர்களோடு சக மாணவர்கள், ஆசிரியர்களோடு மாணவர்கள் கலந்தாய்வு செய்வதற்காக, நம்முடைய அறிவை பலப்படுத்துவதற்காக பயன்படுத்துகிறோம். அதுபோல சமூக அக்கறையோடு வாலிபர்கள் பயன்படுத்தலாம். எத்தனையோ வாட்ஸ்அப் தளங்கள் மனித உயிர்களை பாதுகாக்கக்கூடிய இரத்த தான வாட்ஸ்அப் தளங்கள் பயன்பாட்டிலே இருக்கின்றன. ஏதோ ஒரு ஊர்ல ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இன்னைக்கு அவங்களுக்கு பிளட் வேணும், என்ன குரூப்னு தெரியல, ஆள் கிடைக்கல, உடனே வாட்ஸ்அப்ல ஒரு தளம் போடுறாங்க, பிளட் நீடட் அர்ஜென்ட். உடனே என்ன பண்றாங்க? சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சம்பந்தப்பட்ட போய் உதவி செய்யறாங்க. யாரு முகம் தெரியாது, ஆள் தெரியாது. அந்த உயிர்களை காப்பாற்றுவது எப்படி? இணையதளம் தானே, வாட்ஸ்அப் தானே. வாட்ஸ்அப் தொடர்பின் மூலமாகத்தான் உயிர் கொடுக்கப்படுது, உயிர் வாழ வைக்கப்படுகிறது. இப்படி நன்மையான காரியங்களுக்கு சமீபத்தில் கொரோனாவுடைய காலத்தை நாம் மறக்க மாட்டோம். அந்த கொரோனாவுடைய காலகட்டங்கள்ல நாம் எல்லோரும் வீடுகளில் முடக்கப்பட்டோம். அந்த வீடுகளில் முடக்கப்பட்ட பொழுது நம்மை இணைத்தது இணையதளம் தான். இணையதளம் தான் நம்ம இணைச்சிச்சு. இணையதளம் இல்லாம நம்ம பார்க்க முடிந்ததா, பேச முடிந்ததா? அந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவில் அதிக அளவில் கூகுள் போன்ற பல ஜூம் மீட் போன்ற நிகழ்வுகள் நடந்ததாக டேட்டா சர்வேக்கள் முடிவுகள் சொல்கின்றன. அதற்கு பின்னாடி அதை சரியாக பயன்படுத்துவது அதிகம் கிடையாது, சில நபர்கள் சில தேவைகளுக்காக. ஆக இப்படி கல்வியை வளப்படுத்துவதற்காக, சமூக அக்கறையிலே மக்களை மேம்படுத்துவதற்காக, உயிர்களை பாதுகாப்பதற்காக, ஒருவருக்கு ஒருவர் உதவும் பாலங்களாக சோசியல் மீடியாக்கள் பயன்படுவது மிக அவசியம், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த சோசியல் மீடியாக்கள் மூலமாகவே இன்று பலரும் வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா ஆரம்பத்துல கஃபே காஃபி டே வெற்றி ஆனவருடைய விஷயத்தை நம்ம சொன்னோம். இதே மொபைல் மூலமாக ஒரு இஸ்லாமிய குடும்பம் ஆன்லைன் ரம்மி என்று சொல்கிறோம் அல்லவா, சூதாட்டம், இன்னைக்கு தவறு தெரிந்தும் அதற்கு அடிமையானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் குடும்பம், ஒரு மனிதர் வெளிநாட்டில் இருக்கிறார், நன்கு சம்பாதிக்கிறார், லட்சங்கள் பல லட்சங்களை அனுப்பி வைக்கிறார் மனைவிக்கு. மனைவி இங்கே இந்த ஆன்லைன் மூலமாக விளையாடி அதன் மூலமாக காசு பணங்களை இழந்து ஜீரோவாகி கடனுக்கு பல நபர்களிடத்திலே பணம் வாங்கி கடனாளியாக ஆக்கி வைத்திருக்கிறார். வெளிநாட்டில் இருந்த கணவர் ஊருக்கு வந்து தான் அனுப்பிய பணத்தின் மூலமாக வீட்டை புனரமைத்து நல்ல மாடி வீடு கட்டலாம் என்பதாக ஆசையோடு வந்து அதற்குரிய வேலைகளை செய்யலாம் என மனைவியிடத்திலே காசு பணத்தை கேட்ட பொழுது கடன் தான் என்னிடம் இருக்கிறது என்பதாக லிஸ்டை எடுத்து கொடுக்கிறார். நீங்கள் கொடுத்த பணம் காசெல்லாம் காலி, இப்ப எனக்கு நான் கொடுக்க வேண்டிய கடன் நிறைய இருக்கிறது, காசு வேணும் என்பதாக என்ன செய்வது என்பதாக புரியாமல் மனைவியிடத்தில் விசாரித்த பொழுது ஆன்லைன் விளையாட்டிலே ரம்மியிலேயே பணத்தை இழந்து அடிமையாகி இருந்த விஷயம் வெளி தெரிந்த பின்பு அந்த மனிதர் தன்னுடைய வீட்டிலேயே தூக்கிட்டு மரணித்தார். யோசித்து பாருங்க, வெளிநாட்டுல சம்பாதிச்சு பணம் லட்சங்கள் அனுப்பி வேறு யாரோ அல்ல, நம்முடைய இஸ்லாமியர்கள் நன்கு தீனுடைய பற்றுடைய ஊர், எப்படிப்பட்ட முஸ்லிம்கள் உள்ள நிரம்பிய வாழ்க்கை, அப்படிப்பட்ட இடத்திலும் கூட இப்படிப்பட்ட ஆன்லைன் விளையாட்டுகள் மூலம் மட்டுமல்ல, இன்னும் ஆபாசங்கள் நிறைய சர்வ சாதாரணமாக வந்து விடுகிறது. இன்றைய காலகட்டத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி திருமணத்திற்கு முன்பு கற்பிழந்தவர்களாக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கவலைக்குரிய செய்தி. விபச்சாரம் செய்வதனுடைய தண்டனைகளை மார்க்கம் மிக தெளிவாக எச்சரிக்கை செய்கிறது. விபச்சாரம் செய்வது மிக பெரும் பாவம். அந்த பாவத்தை செய்தவர்களாக இன்றைய ஆண் மக்களும் இருக்கிறார்கள், பெண் மக்களும் இருக்கிறார்கள். மறுக்க முடியவில்லை. இப்படிப்பட்ட தவறுகளுக்கு உந்துணையாக உறுதுணையாக இருப்பது, உதவியாக இருப்பது இந்த இணையதளங்கள் தான். ஒரு இது மட்டுமல்ல, சமீபத்தில் ஒரு நீதிபதி சொல்லக்கூடிய வார்த்தை, நீதிமன்றத்திற்கு வரக்கூடிய விவாகரத்து வழக்குகளில் நீதிமன்றத்திற்கு வரக்கூடிய விவாகரத்து வழக்குகளில் பத்து வழக்குகளில் எட்டு வழக்குகள் காதல் திருமணங்கள் என்பதாக நீதிபதி சொல்கிறார் என்று சொன்னால் இந்த செய்தியை மறுக்க முடியுமா? யோசித்து பாருங்க. இந்த வாலிப பருவத்தில் காதல் என்றால் அப்படியே உய்யாரத்துல மேல பறப்பது போன்ற ஒரு எண்ணம், அதனுடைய சந்தோஷம் இன்பத்தை வர்ணிக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் சமூகத்தில் அதிகமாக இருக்கிறார்களே தவிர அதன் மூலம் வெற்றி பெற்றவர்கள் மிக குறைவு என்பது கல யதார்த்தமாக இருக்கிறது. வாலிபர்களே, சகோதரர்களே, யோசித்து பாருங்கள். நம்முடைய வாலிபத்தை நாம் தவறான வழியில் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகமும் நரக வாழ்க்கையாக தோல்விக்குரியதாக ஆகிவிடுகிறது. நாளை மறுமையிலும் வெற்றி பெற முடியாத சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். அது மட்டுமல்லாமல் சமீபத்திலே சட்டங்கள் கூட வந்துவிட்டன. உத்தரகாண்ட்ல பொது சிவில் சட்டம் அறிமுகப்படுத்தியாச்சு. பொது சிவில் சட்டம் என்ன சொல்லுது? திருமணத்திற்கு முன்னால் திருமணத்திற்கு முன்னால் ஆணும் பெண்ணும் சேர்ந்து கொண்டால் தவறல்ல, ஆனால் அதை பதிவு செய்து விட வேண்டும். பொது சிவில் சட்டம் சொல்கிறது, திருமணத்துக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் சேர்ந்து கொள்ளலாம், அவைகளை கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ற மாதிரி பதிவு செய்து கொள்ளணும் என்பதாக. கள்ள உறவுகளை அரசாங்கம் அனுமதிக்கலாம், ஆனால் அல்லாஹ் அனுமதிப்பானா? முறையான உறவுகளை மட்டும்தான் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் மட்டும்தான் நாளை சுவனத்திலே நாம் பிரவேசிக்க முடியும். எனவே இந்த உலக வாழ்க்கை ஆசைகளை தூண்டும், ஆர்வங்களை தூண்டும், உணர்ச்சிகளை தூண்டும். அதற்கு நாம் அடிமையாக ஆகிவிடக் கூடாது. அது மட்டுமல்லாமல் இன்றைய காலகட்டத்திலே உணர்ச்சிகளுக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம். உணர்ச்சிகள் என்று சொன்னால் இரண்டு விதமான உணர்ச்சிகள். ஒன்று ஆசா பாசங்கள், அதற்கு அந்த உலக ஆசைகளுக்கு ஆட்பட்டு காதல் இது போன்ற பெண்களுக்கு விஷயங்களிலே அடிமையாக இருக்கிறோம். இரண்டாவது கருத்தியல் ரீதியாக அடிமையாக இருக்கிறோம்.
பல நிகழ்வுகள் கடந்த காலங்களிலே நடந்திருக்கின்றன. தற்போது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், சிறைவாசிகள் பத்து நபர்கள் விடுதலை என்பதாக மகிழ்ச்சியான செய்தி. இந்த சிறைவாசிகள் எதனால் சிறைக்கு சென்றார்கள் என்ற வரலாறுகளை பார்த்தால் அவர்கள் இளமை பருவத்தில் உணர்ச்சிகள் பொங்க தவறான வழிகளில் சென்றவர்கள். எனவே அப்படிப்பட்ட இளைஞர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. சமூக வலைதளங்களில் இன்றைய பாசிச சிந்தனையாளர்கள் நம்மை வெறுப்பேற்றுவதற்காக, நம்மை உசுப்பேற்றுவதற்காக, நம்மை வழக்குகளில் சிக்க வைப்பதற்காக வேண்டி இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அந்த இடத்துல நாமளும் போய் பதில் சொல்றேன் என்பதாக நினைத்துக் கொண்டு, அந்த காபிர்களுக்கு பதில் சொல்வதாக நினைத்துக் கொண்டு இஸ்லாத்துக்கு ஆதரவான கருத்தை நான் பதிவு செய்கிறேன் என்ற பெயர்ல நாம ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டோம் சொன்னா வழக்குகள் போடப்பட்டு மோசமான சட்டங்களுக்கு நாம் கைது செய்யப்பட்டு சிறை கொட்டகைக்கு செல்ல வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவோம். எனவே வாலிபத்திலே வேகம் கொள்ளாமல் நிதானத்தோடு பொறுமையோடு நாம் அவைகளை கையாளுவது காலத்தின் அவசியமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்ஸ்டாகிராம் போன்ற எத்தனையோ சமூக வலைதளங்கள் அவைகளை நல்ல நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏன்னு சொன்னா இந்த கூட்டத்தினுடைய ஆரம்பத்துல நான் சொன்னேன், குறைவான நபர்கள் இருந்தார்கள், மிகவும் கவலை எல்லோருடைய முகத்திலும் தெரிந்தது என்பதாக. கடைசியில் அல்லாஹ் அதை பரிபூர்ணப்படுத்துவாங்க. உங்களுடைய கவலைகளுக்கு அல்லாஹ் ஒரு ஆறுதலை சொன்னோம். அதே மாதிரி அல்லாஹ் இப்ப கூட்டத்தை நிரப்பிட்டான். நிலை என்ன தெரியுமா? சமீபத்துல ஈரோட்ல ஃபன் ஸ்ட்ரீட் நடந்திருக்கும், ஹாப்பி ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறாங்க? காலையில அதிகாலை ஃபஜ்ர் தொழுத உடனே நம்ம சொல்றோம்ல, அந்த நேரத்தில் ஆரம்பம். நமக்கு எல்லாமே தெரியும், ஞாயிற்றுக்கிழமைன்னா நல்லா தூங்குவோம். வாலிபர்கள் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்வோம்? நல்லா தூங்குவோம். ஏன்னா ஆறு நாள் வேலை செய்யறோம், ஆறு நாள் படிக்கிறோம், அதனால அந்த நாள் நல்லா தூங்கணும். பத்து மணி பன்னெண்டு மணி ஆனாலும் பெட்ஷீட் விட்டு எந்திரிக்க மாட்டோம், அத்தா அம்மா திட்டுவாங்க, காலை சாப்பாடு சாப்பிட மாட்டோம். ஆனா ஹாப்பி ஸ்ட்ரீட் போட்டா அங்க கூட்டம் அள்ளுது அஜிர்த்து படு ஜோர போய் அந்த பையன் யாருப்பா எல்லாம் நம்மாளுதான், பொம்பளை பிள்ளைங்க குத்தாட்டம் ஆட்டம் பாட்டம், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாப்பானாக, யாருப்பா எல்லாம் புர்கா போட்டுக்கிட்டு. சமீபத்துல நம்ம சுற்றுப்பகுதிகள்ல பல இடங்கள்ல கோவில் திருவிழாக்கள் நடந்துச்சு. அந்த கோவில் திருவிழாக்கள்ல தவறாமல் போடுவது ஆர்கெஸ்ட்ரா. அந்த ஆர்கெஸ்ட்ராவை எடுத்த ஒரு போட்டோ வீடியோ சமூக வலைதளங்கள்ல வந்துச்சு. பார்த்தா முதல் சஃப்ல புர்கா போட்டு ஸ்கார்ஃபோட ரொம்ப பேருவா இருக்கக்கூடிய ஒரு பெண் யாருன்னு சொன்னா நம்ம மக்கள் தான். எதுல? கோவில்ல நடக்கக்கூடிய ஆர்கெஸ்ட்ரா. அதுக்கு யார் அழைப்பு கொடுத்தாங்களா? வாங்க வாங்க கூப்பிட்டாங்களா?
யாருக்காவது அழைப்பு கொடுத்தாங்களா? ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஹாப்பி ஸ்ட்ரீட்டா, கோவில் திருவிழாவா, முன்னாடி முன் சைடுல நிக்கிறோம். இங்க பள்ளிவாசல்ல ஜும்மாவுக்கு வாங்க பாபான்னு கூப்பிட்டா ஒன்றரை மணிக்கு பயான் முடியுமா? சரி, இப்பதான் இமாம் மிம்பருக்கு போவாரு, அப்ப போய்க்கலாம். அப்பதான் வீட்டுல குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்தி ரெடி ஆகும். அப்ப நாம ஏன் திருந்தாம இருக்கிறோம்னு சொன்னா நம்மளுடைய பலகீனம் சரி நிறைய இருக்கிறது, குறை சொல்வதற்காக அல்ல. நாம பயான்களுக்கு முன்ன வரணும். எல்லா பள்ளிகளும் ஜும்மாக்களுக்கு இமாம்கள் நிறைய குறிப்புகள் எடுத்து வந்து பேசுறாங்க, நம்முடைய வாழ்க்கை வழிமுறைகள் சொல்லித் தராங்க. அப்ப நம்ம பயான்களுக்கு அதிகமாக கலந்து கொண்டு பயான்களை கேட்க வேண்டும். அதை கேட்கறதுக்கு நம்ம தயார் இல்லை. உலக ரீதியான ஆடல் பாடல் காட்சிகள் சொன்னா முன்னாடி போய் நிற்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில சோசியல் மீடியாக்களை நல்ல காரியங்களுக்கு, பிரயோஜனமான விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர பாவமான காரியங்களுக்கோ உணர்ச்சிகள் சார்ந்த காரியங்களுக்கோ பயன்படுத்திவிடக் கூடாது என்பதை மிக தாழ்மையோடு மிக அன்போடு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள்.